மீன் குழம்பு பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க, ஆனால் இந்த மீன் வறுவல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மசாலாலாம் உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக ஒரு மீன் வறுவல். நான் சொல்கிற மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது செய்ய அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள்னா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தேவைன்னா எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த மீன் எடுத்திருக்கீங்களோ அந்த மீனில் இந்த மசாலாவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க மீனையும் இந்த மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 15 to 20 minutes ஊறினாலே போதும். இப்போ மீன் வறுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் சோம்பு சேர்க்கறதுனால உங்கள் மீன் வறுவல் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க.